சிக்க சிக்கர சிக்க சிக்கர இனிமேல் எந்த கவலை இல்லை. நீட்டிச்சிருக்கும் பல வருடம் பல வருடம் பல வருடம் பல வருடம் நீட்டிச்சிருக்கும்.
Supreme Furniture, truly stylish.
நாளை தினம் இந்த கோட் திரைப்படத்துக்கு சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஒரு திரையரங்கு இது எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒரு மிக்க மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக பார்க்குறோம். பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுது ஒரு காட்சி எக்ஸ்ட்ரா கொடுக்குறது வந்து எங்களுக்கு வந்து வந்து கண்டிப்பாக ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயமாக அதை நாங்கள் நினைக்கிறோம். தமிழக அரசாங்கத்திற்கும் குறிப்பாக எங்களுடைய திரைத்துறையிலே இருந்து கொண்டு ஆட்சியில் பங்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய உதயநிதி அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸோ விஜய் படம் அப்படின்றது இங்கே ரிலீஸ் ஆகும்போது அது தியேட்டரில் திருவிழாவாக கொண்டாடுறாங்க. ஸோ அது வந்து இன்னும் ஒரு படங்கள் தான் நடிப்பேன்ற வேறு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ரசிகர்கள்ட்டையும் உங்களுடைய திரையரங்கு எப்படி இருக்குது சார்?
இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது சார். மிகப்பெரிய அளவில் ரசிகர்களுடைய வரவேற்பு, டிக்கெட் புக்கிங்ஸ் இருக்குது. அது அதனுடைய ரிசல்ட்டை வந்து ஒரு 3 நாள் அல்லது 4 நாள் கழித்து சொல்ல முடியும். என்னுடைய கணக்கு சார், தமிழ்நாட்டில் ஒரு 1200 ஸ்க்ரீன் இருக்குது. இந்த 1200 ஸ்க்ரீனில் ஒரு 750க்கு மேற்பட்ட திரையரங்குகள் இந்த படத்தை போடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். என்னுடைய நம்பர்ஸ் அதை விட கூட கூட வரலாம். அப்படி வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 3200 ஷோ வரும். இந்த எக்ஸ்ட்ரா ஷோவில் ஒரு 300 ஷோ, ஒரு 3500 ஷோ வரும். 3500 ஷோக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு தேட்டருக்கு ஒரு 400 டிக்கெட் வச்சுட்டிங்கன்னா கூட அதை மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். அதை இன்ட்டு அந்த கவர்மெண்ட் ரேட்டு 190 + 130 அந்த மாதிரி ஒரு அதுக்கு இருக்குது. சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ்க்கு ஒரு ரேட் இருக்குது, இந்த இதுக்கு ஒரு ரேட் இருக்குது. அப்படி வரும்பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து முத நாள் கலெக்ஷன் ஒரு 35 to 40 crores touch பண்ணணும்னு நான் தனிப்பட்ட முறையில் எதிர்பார்க்குறேன்.
இந்த வீக்கெண்டில் எவ்வளோ சார் வாய்ப்பு இருக்குது?
திரையரங்கு
இந்த வீக்கெண்ட் அதாவது
100 crores அவங்க தாண்டறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது சார். வீக்கெண்டுனா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. ஏன்னா வியாழக்கிழமை ஒரு ஓப்பனிங் டே, வெள்ளிக்கிழமை செகண்ட் டே, சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி அண்ட் ஹாலிடே, ஞாயிற்றுக்கிழமை ஆஸ் யூஷுவல் ஹாலிடே. ஸோ ஒரு கண்டினியூஸாக ஒரு 4 டேஸ் வந்து லீவு கிடைக்கும் பொழுது 100 crores அவங்க கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு வாய்ப்பு இருக்குது சார். நான் சொல்கிறது தமிழ்நாட்டில்
இப்போ திரையரங்கு உரிமையாளராக விஜய் ரசிகர்கள் அதிக அளவில் படம் பார்க்க வருவாங்க. திரையரங்குக்கு அவங்க சேதம் விளைவிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன, அவங்க எப்படி கொண்டாடணும், அவங்களுக்கு அறிவுரை என்ன?
சார். அவங்க ரசிகர்கள் வந்து எங்களோட ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்கணும் சார். இன்றைக்கி எல்லாமே காஸ்ட்லியான விஷயங்கள் தான் நம்ம எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம சீட்லேருந்து நம்ம ரெஸ்ட் ரூம் வரைக்கும் எல்லாமே பண்ணியிருக்கிறோம்.
தேட்டர்
அதனால் எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களும் எங்கள்கிட்ட எங்களோட ஒரு சகோதரர் மாதிரி இருந்து எங்களுக்கு முழு பாதுகாப்பையும் முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து எங்களுக்கு எந்த சேதமும் வராமல் இருக்கணும்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்களை தம்பிகளை நான் ரொம்ப ஒரு பாசமாக கேட்டுக்கிறேன். நான்
சேதம்னா என்னென்னு சொல்லிட்டுங்க. சீட்டை கிழிக்கிறது, கொடி அடிக்கிறது.
அது எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எதுவுமே எங்களுடைய பொருள்களை சேதப்படுத்தாமல் அவங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவங்க அழகாக வரட்டும், நல்ல படத்தை பார்த்து ரசிக்கட்டும், கை தட்டட்டும், விசில் அடிக்கட்டும், சந்தோஷமாக வெளியில் போட்டோம்.
சார், இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஷார்ட் பீரியடில் ரிலீஸ் ஆகிறதுனால என்ன மாதிரியான பிரச்சனை?
சார், ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஷார்ட் பீரியடில் எப்படி வருதுனால எங்களுக்கு என்ன பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு இது உடுப்பா 2 வாரத்தில் நம்ம ஓடிடி வந்துருமே அதில் பார்த்துக்கலாங்கும் போது அப்போ தேட்டருக்கு வரக்கூடிய ஆடியன்ஸினுடைய டேர்ன் அவுட் ரொம்ப கம்மியாகுது. இது இப்போ நம்ம வந்து so far is Hindi concerned, so far Andhra concerned அவங்க 8 வீக்ஸ்னு ஃபிக்ஸடாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி எங்களுக்கும் தமிழ் படங்களுக்கும் ரிலீஸ் ஆன டேட்லேருந்து 8 வீக்ஸ் கழித்து தான் வரணும் அப்படிங்கிறத கேட்டிருக்கோம். அதே மாதிரி அவங்கள்ட்ட தயாரிப்பாளர்கிட்ட எங்கள்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. என்ன முக்கியமான விஷயம்னா, டைட்டில்லையே வந்து அந்த ஸ்க்ரீனிங் பார்ட்னர்னு அவங்க போடுறாங்க. அதை போடாமல் இருக்கணும்னு நாங்கள் கேட்டுட்ருக்கோம் அவங்கள்ட்ட.
ம்.
சரி, விஜய் வந்து ஒரு ஒரு நடிகராக இருந்தவர் இப்போ வந்து அரசியல் கட்சி தலைவராக வந்திருக்கும் போது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? தியேட்டர் வந்து எப்படி இருக்கு?
இது வந்து என்னுடைய தனிப்பட்ட எந்த கருத்துமே இல்லை, இது நோ கமெண்ட்ஸ்
இல்லை, ஒரு தியேட்டர் எப்படி இருக்கணும், வரவேற்பு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை அவர்
மக்கள் ரசிகர் வரவேற்பு அந்த படத்துக்கு?
சார்.
ஆனால் அவரோட படங்கள்
எங்களுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லை. நாங்கள் தொழில் பண்ணுறோம். நான் தேட்டர் வச்சுருக்கேன், விஜய் படம் நடிக்கிறார், அவ்வளோதான்.
இல்லை, அவர் இப்போ நடிக்கிறது நிற்கிறார், நிப்பாட்ட போகிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா? அதை எந்த அளவுக்கு
அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம் சார். இப்போவும் நான் சொல்கிறேன், விஜய் தம்பி விஜய் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நடிகர். அவர் அரசியலுக்கு வர்றதும் வராததும் வெற்றி தோல்வி இதெல்லாம் மக்கள் கையில் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அவர் தொடர்ந்து எங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு படமாவது நடித்து கொடுக்கணும்னு என்னுடைய ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன் சார்.
சார் இப்போ கியூப்
சார், தமிழ்நாட்டில் எல்லா திரையரங்குகளையும் கோட் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே எல்லா திரையரங்குகள், அதாவது தமிழகத்தில் இருக்கிற அனைத்து திரையரங்குகளும்.
அதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி சார். ஒரு ஊரில் 2 தேட்டர் இருக்குன்னா ஒரு தேட்டர் தான் கொடுப்பாங்க, ஒரு தேட்டர் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஊரில் 5 தேட்டர் இருக்குன்னா அதில் ஒரு 3 தேட்டர் வரைக்கும் போடுவாங்க, பாக்கி 2 தேட்டரில் போட மாட்டாங்க. அந்த ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கிற வாழை படம் ஓடும், அந்த தங்கலான் படம் ஓடும், அந்த மாதிரி டிமாண்டி காலனி ஓடும், அந்த மாதிரி இன்னும் XRYZ படங்கள் ஓடும். சில திரையரங்களில் கண்டென்ட் இல்லாமல் ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு நிறுத்தி கூட வைப்பாங்க. பட் அனைத்து 100% தேட்டர்களையும் போடுறதுங்கிறது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு தொழில் ரீதியான ஒரு விஷயம்.
சார் இப்போ டெக்னாலஜிஸ் நிறையா வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இப்போ ஏற்கனவே முன்னாடி கியூப் இருந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ வந்து ரீசெண்டாக எப்பிக்கு, அதுக்கப்புறம் ஐமேக்ஸ் ஸ்க்ரீன்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு.
ம்
ஸோ இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஐமேக்ஸ் ஸ்க்ரீன்ஸு இல்லை இந்த கியூ இது மெத்தட் வந்து எவ்வளோ ஸ்க்ரீன்ஸ் இப்போ புதுசாக கொண்டு
சார், ஐமேக்ஸை பொறுத்த வரைக்கும் 11 இடத்துல இருக்குது சார். எபிக்கை பொறுத்த வரைக்கும் 2 இடத்துல தான் சார் இருக்குது.
அந்த கோட் படம் அதிலலாம் வருதுங்க.
கண்டிப்பாக வருது.
எப்பிக் வந்து எப்படி சார் இருக்கும் அது அதோட எக்ஸ்பீரியன்ஸ்?
அந்த ஸ்க்ரீன் சைஸு ரொம்ப பெரிய விஷயம். அந்த எபிக் உள்ளதில் போய் பார்த்தா தான் உங்களுக்கு அது புரியும்.
ஸோ அந்த மெத்தட்லேயும் கோட் படம் ரிலீஸ் ஆகுது.
உறுதியாக ரிலீஸ்.